ஹலோ யுவர்ஸ், நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் 100 கோடிங்கிறது நம்ம தளபதி அஜித்குமார் மற்றும் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே உரிதாகி இருக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில நடிகர்கள் இந்த 100 கோடிங்கிறது அவங்களுக்கு ஒரு கனவாகவே இருக்குதுங்க. இன்னும் சில நடிகர்கள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு திணறி முக்கி தான் அந்த 100 கோடியும் எடுக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ், சிவகார்த்திகேயன், சிஎம் விக்ரம் அவர்கள்லாம் இந்த 100 கோடியை ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க எடுக்கிறாங்க. ஆனால் இந்த 100 கோடி இதை வரைக்கும் தன் வசமாக ஆகுனதே இல்லை. இது ஒரு கனவாகவே இருக்குன்னு இருக்க ஹீரோ 5 பேர்த்த பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம விஜய் சேதுபதியை எடுத்துக்கிட்டோம்னா, துணை நடிகராக அறிமுகமான நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் அதுக்கப்புறம் ஒரு ஹீரோவாக ஆனார். அதுக்கப்புறம் அவர் கிடைச்ச எல்லா கேரக்டர்லையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. வில்லன் கேரக்டர்லாம் கலக்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் காற்று உள்ள போது தூற்றிக்கொள்ங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தனக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்காருங்க விஜய் சேதுபதி. இருந்தாலும் இவருக்கு 100 கோடிங்கிறது ஒரு கனவாக தாங்க இருக்குது. அதில் நம்ம ஜெயம் ரவி 2003ஆம் ஆண்டு ஜெயம்ங்கிற படம் மூலிமா ஒரு ஹீரோவாக அறிமுகமாகி நடித்தா ஹீரோவாக மட்டும்தான்டா நடிப்பேன், இந்த காமெடி என்ன இந்த சைடு ஹீரோ அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே அட்டமாக இருக்காருங்க. இருந்தாலும் இவர் நடிக்கிற படங்களும் 100 கோடிங்கிறது ரொம்ப பெரிய கனவாக தான் இருக்குது. இப்போ கிட்டத்தில் ரிலீஸ் ஆகணும் அவரோட அகிலன் படம் கூட ஒரு தோல்வி படமாகவே மனுஷனுக்கு அமைஞ்சு போச்சு. பார்க்கலாம் இன்னும் வருங்காலத்தில் அவருக்கு 100 கோடி வசூல் இருக்கான்னு. அதே மாதிரி தான் நம்ம விஷால் அவர்களும் தயாரிப்பாளர்களும் நடிகராகவும் 20 வருஷமாக இருக்காருங்க இந்த மனுஷன். இவரை நம்பி படம் எடுத்த எல்லா ப்ரொடியூசர்களும் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு தான் அலைகிறாங்க. இருந்தாலும் இவரே தயாரித்து சில படங்களை ரிலீஸ் பண்ணார், அதுங்களும் ஊற்றிக்கிச்சு. அப்பையும் மனுஷன் விடாமல் 100 கோடி எடுத்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தே ஆகுவேன் அப்படின்னு மெனக்கட்டுறாருங்க. இவருக்கும் 100 கோடிங்கிறது ஒரு கனவாகவே போயிருச்சுங்க. அடுத்ததை நம்ம லிஸ்ட்டில் இருக்குது நம்ம ஆர்யா அவர்கள். இவர் சாக்லேட் பாயாக வலம் வந்துக்கிட்டு இருக்காருங்க. இருந்தாலும் இவரோட நடிப்பில் வர்ற படங்களும் பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் இடம் பெறவே மாட்டேங்குதுங்க. இவரும் தன்னால் முடிஞ்ச எல்லா எஃபெக்டையும் போடுறாரு. சார்பட்டா பரம்பரையிலும் நல்லா தான் நடிச்சிருந்தார். இருந்தாலும் 100 கோடி வசூலுங்கிறது இவருக்கும் ஒரு கனவாகவே போயிருச்சுங்க. நம்ம லிஸ்ட்டில் இவரை கட்டாயம் சேர்த்தே ஆகணுங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் அவர்கள் தாங்க. என்னை அறிந்தால் படத்து மூலிமா வில்லனாக ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம அருண் விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி நிறைய படங்களில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. நடித்தாலும் அது பெரிய அளவுக்கு ஓடலைங்க. இப்போ இவர் வணங்கான் படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுனா தான் தெரியும் இது இவருக்கு ஒரு வெற்றி படமாக அமையுமா இல்லையான்னு. 100 கோடி கனவு இவருக்கு நடக்குமா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த 5 ஹீரோக்களும் 100 கோடி வசூலை தாண்டவே முடியலன்னு வந்து இவங்களோட குற்றம் மட்டும் இல்லைங்க. முதல்ல அறிமுக டைரக்டராக வர்றவங்க இவங்கள வச்சு படத்தை எடுத்து ஒரு மெகா ஒரு டைரக்டர் ஆகுனதுக்கு அப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு கதையை கொடுக்கறதே இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, பெரிய டைரக்டர் ஆகணுட்டி பெரிய ஹீரோ கூட தான் போகிறாங்க. ஏன் மொதல் ஆரம்பித்த இடத்துலேருந்து ஒரு ஹீரோவுக்கு சான்ஸ் கொடுக்கல? அதான் மொதல் சான்ஸ் கேட்டு நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கான இடம் கிடச்சோட்டி இந்த ஹீரோக்களை கணக்கெடுக்காததே இவங்களுக்கான இந்த 100 கோடி கனவாகவே போயிருச்சுங்க. பெரிய டைரக்டர்கள் இந்த மாதிரி ஹீரோக்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம், இவங்களாலையும் படத்தில் 100 கோடி கொடுக்க முடியும். அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் தான் நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். அவர் கோமாளிங்கிற படத்தை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹீரோவாக ஆகியிருக்காரு. அவருக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டாக ஒன்றுமே இல்லாமல் படமும் நல்லா சக்கப்போடு போட்டுச்சுங்க. ஏன் இதெல்லாம் முன்னிலேருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஹீரோக்களுக்கு 100 கோடி வசமாக மாட்டேங்குதுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.